2026 சீமான் இரட்டை இலக்க வாக்கு எடுப்பாரு. சீமான் ஒரு போல்டான தலைவர்னு மக்களுக்கு தெரியும். சீமானுக்கு இந்த போல்ட்னஸ் தான் சீமானுக்கு வாக்கு கொடுக்குங்கிறத பழக்கருப்பையா போன்ற கொஞ்சம் அறிவு குறைந்த நபர்கள் உண்மையை புரியணும். பழக்கருப்பையாட்ட நான் சேலஞ்ச் பண்றேன். சீமான் இரட்டை இலக்க வாக்கு 2026 எடுப்பாரு. நாம் தமிழருங்கிறது சீமானுக்கு லீடர்ஷிப்லையும் அவருக்கு இஷ்யூலையும் தான் இருக்குது. கருப்பையாவை கூட்டு சொல்ல சொல்லுங்க. கருப்பையாவுக்கு தெரியாதுங்க. அட்டுத்தனமா வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் கருப்பையா பேசுவாரு. ஒருத்தநாடு கூட்டத்தை பழக்கருப்பையா பார்க்க சொல்லுங்க. காசு கொடுத்தா பழக்கருப்பையா அவர்களே அந்த கூட்டம் வந்தது. ரெட்டலைக்கு போட்ட பறையர் தேவேந்திர குல வேளாளர் வாக்களை சீமான் தட்டி தூக்கிடுவாருங்கிறது பழக்கருப்பையாவுக்கு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. இஷ்யூஸே என்னன்னு தெரியாது. இருட்டுல இருந்துகிட்டு வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் லாஜிக் இல்லாம பேசியிருக்கிறாரு. சீமானை பற்றி பழக்கருப்பையா பேசி இதுவரை ஏதாவது சரியா இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கார், சொல்ல முடியுமா? சீமான் 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எடுத்தது 3.8%, 2024 எடுத்தது 8.2%. இதை பிஎம்ஓவை மோடியே அதிசயத்தோட பாக்குறாரு. சீமான் எப்படி டபுளுக்கு மேல போயிட்டாருன்னு மோடி பாக்குறாரு. இது பழக்கருப்பையாவுக்கு தெரியுமா? இங்க கணத்து தவளையா இருந்துகிட்டு லெஸ் இன்ஃபார்ம்டா விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் பழக்கருப்பையா. எடுத்த எடுப்புல சீமான் எவ்வளவு ஓட்டு எடுத்தாரு? டேட்டா வச்சு பேசணும் பழக்கருப்பையா அவர்களே. வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் பொது வழியில கக்கிட்டு போகக்கூடாது. அது உங்களுக்கு தகுதிக்கு குறைவான ஒரு விஷயம். சீமான் வெற்றியோ தோல்வியோ களத்துக்குள்ள நிற்கிறாரு, கள அரசியல் பண்றாரு, மக்களை சந்திக்கிறாரு. இந்த அடிப்படை கூட தெரியாதது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்த பழக்கருப்பையாவுக்கு தெரியலன்னா பழக்கருப்பையாவை நம்ம பரிதாபப்பட தான் தோணுது.
அரசியல் கருது நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். சார், தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் வந்து நிர்வாகிகள் வந்து விலகிட்டே வர மாதிரி ஒரு செய்தியை வந்து சமூக வலைதளங்கள் மற்றும் ஊடகங்கள் வந்து பரவிட்டே வந்தது. தற்போது நேற்று நடந்த நாம் தமிழர் உறுப்பினர் சேர்க்கை முகாமில் வந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து திருப்பி நாம் தமிழர் வந்து இணைஞ்சிருக்காங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
நாம் தமிழருங்கிறது சீமானுக்கு லீடர்ஷிப்லையும் அவருக்கு இஷ்யூலையும் தான் இருக்குது. கருப்பையாவை கூட்டு சொல்ல சொல்லுங்க. கருப்பையாவுக்கு தெரியாதுங்க. அட்டுத்தனமா வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் கருப்பையா பேசுவாரு. பழக்கருப்பையா ஒருத்தநாடு கூட்டத்தை பழக்கருப்பையா பார்க்க சொல்லுங்க. காசு கொடுத்தா பழக்கருப்பையா அவர்களே அந்த கூட்டம் வந்தது. தானே வந்த கூட்டம். இஷ்யூ எடுக்கிறாரு சீமான். பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் 5% இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுக்கின்ற இஷ்யூவை சீமான் எடுக்கிறார். எல்லா இடத்துலையும் பேசுறாரு. பழக்கருப்பையா இதை கேட்டிருப்பாரா? அல்லது இந்த இஷ்யூவை பற்றியும் தேவேந்திர குல வேளாளர்கள் பறையர்கள் வந்து எடப்பாடி நடவடிக்கைகளால ஜெயலலிதா முடிவில் வந்து எடப்பாடி மாறி போனதுல அவங்க அதிருப்தியில இருக்காங்கிறதான் பழக்கருப்பையாவுக்கு தெரியுமா? அதை கேஷ் பண்ணி ரெட்டலைக்கு போட்ட பறையர் தேவேந்திர குல வேளாளர் வாக்களை சீமான் தட்டி தூக்கிடுவாருங்கிறது பழக்கருப்பையாவுக்கு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. பழக்கருப்பையா இஷ்யூஸே என்னன்னு தெரியாது. இருட்டுல இருந்துகிட்டு வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் லாஜிக் இல்லாம பேசியிருக்கிறாரு. சீமானை பற்றி பழக்கருப்பையா பேசி இதுவரை ஏதாவது சரியா இருக்குன்னு அவர் சொல்லியிருக்கார், சொல்ல முடியுமா? நான் சீமானை பேசி இதுவரை பேசின எல்லாமே சரியா தான் வந்திருக்குது. 2026 சீமான் ரெட்டை இலக்கத்துல வாக்கெடுப்பாருங்க. டபுள் டிஜிட்ல பெர்சன்டேஜ் வருங்க. 2024 நான் என்ன சொன்னேன்?
8% கண்டிப்பா வரும்னு சொன்னேன். சுமன் ஸ்ரீராமன் நாலாவது உள்ளவங்களுக்கு ஓட்டு வராது, 2% வரும்னு சொன்னாரு. குபேந்திரன் என் நண்பர் 4 வரும்னு சொன்னாரு. மற்ற எல்லாருமே இது பார்லிமெண்ட் எலெக்ஷன் குறையும் குறையும்னாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல இரட்டை தலைமையில் எடுத்ததோட ஒற்றை தலைமையில 1% கூடிட்டோன்னு பெருமை பேசுறாரு எடப்பாடி பழனிசாமி. சீமான் 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எடுத்தது 3.8%, 2024 எடுத்தது 8.2%. இதை பிஎம்ஓவை மோடியே அதிசயத்தோட பாக்குறாரு. எல்லா கட்சியும் இந்தியா கூட்டணிக்கும் என்டிஏக்கும் இடையில வந்து மூணாவது பிஎம் கேண்டிடேட் எல்லாம் அவங்க எல்லாம் கீழே போன போது சீமான் எப்படி டபுளுக்கு மேல போயிட்டாருன்னு மோடி பாக்குறாரு. இது பழக்கருப்பையாக தெரியுமா? இங்க கிணத்து தவளையா இருந்துகிட்டு லெஸ் இன்ஃபார்ம்டா விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் பழக்கருப்பையா. அவர் பேசி எத்தனை சரியா இருக்குன்னு அவர் டீட்டெயில் சொல்ல சொல்லுங்க, நான் பேசி எத்தனை சரியா இருக்குன்னு அவர் டீட்டெயில் சொல்ல சொல்றேன். சீமான் ரெட்டை இலக்க ஓட்டு 2026 வருவார். பழக்கருப்பையாவுக்கு எதுவுமே ஆதாரம் கிடையாது, எவிடன்ஸ் கிடையாது. அவர் பேசினதெல்லாம் பலதும் தப்பு தான். வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் இதுலையும் பேசிட்டு இருக்காரு. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு கிடையாது. சீமானே சொன்னாலும் நான் சொல்றேன், ஸ்டாலினுக்கு கலைஞர் மாதிரி எதிர்ப்பு கிடையாது. அதனால தான் ஸ்டாலின் ஜெயித்துட்டு இருக்காரு. பழக்கருப்பையா வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் கலைஞருக்குள்ள எதிர்ப்பை வச்சு ஸ்டாலினுக்கும் எதிர்ப்புன்னு கடந்த காலத்தின் கைதியா விஷயம் தெரியாம பேசிட்டு இருப்பாரு. சோ பழக்கருப்பையா சீமானை பற்றி பேசுறதே சீமானுக்கு லாபம் தான். சீமானுக்கு அது வாக்கு வங்கிய கூட்டம், ஒருத்த நாடு கூட்டத்தை பார்த்துக்கிட்டு அது என்ன இஷ்யூ, காசு கொடுத்து வந்த கூட்டமா எப்படி வந்த கூட்டங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அடுத்தால பழக்கருப்பையா பேச சொல்லுங்க. சும்மா பேசி பேசி பல்பு வாங்காண்டாம் பழக்கருப்பையாங்கிறது கிட்ட என்னோட கருத்தாட்டே பெரிய ஒரு பழக்கருப்பையாட்ட சொல்லுங்க.
விஜய் வருகையால வந்து சீமான் கட்சியை வந்து அழிஞ்சு விட்டது, சீமானை அழிஞ்சு விட்டாருன்னு வேற ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு.
விஜய் வர்றது சீமானுக்கு லாபங்க. அதுவும் பழக்கருப்பையாவுக்கு எவிடன்ஸ் கிடையாது. சீமான் செல்வாக்கான ஆளே கிடையாதுங்க. விஜயகாந்த் செல்வாக்கான ஆளு, வானத்தை போல வல்லரசு, நடிகர் சங்க தலைவர், 150 படத்தின் ஹீரோ, இதெல்லாம் விஜயகாந்துக்கு செல்வாக்கு. எடுத்த எடுப்புல மூணாவது யாரும் இல்லாத போது, மூப்பனார் மறைஞ்ச போது 8.3% வாக்கெடுத்து சாதிச்சாரு. கமலஹாசன் செல்வாக்கான தலைவர், ஏக் துஜே கேலியே, மரோ சொரித்திரா, சாகர சங்கமம், தெனாலி, அவ்வை சண்முகி, தசாவதாரம், பெரிய ஆடியன்ஸ், சகலகலாவலம், ரெக்கார்ட் பிரேக், அபூர்வ சகோதரர்கள், எவ்வளவு ஹீரோவா, எவ்வளவு படம், எத்தனை மொழி படம், அவர் செல்வாக்கான தலைவர். எடுத்த எடுப்புல 4% ஓட்டு கமலஹாசன் எடுத்தார். கமலஹாசன் கூட தான் பல கருப்பையாவும் இருந்தார். ஐயா பழ. கருப்பையா அவர்களே, எடுத்த எடுப்புல சீமான் எவ்வளவு ஓட்டு எடுத்தாரு? டேட்டா வச்சு பேசணும் பழ. கருப்பையா அவர்களே. வன்மத்தையும் காழ்ப்புணர்ச்சியும் பொது வழியில கக்கிட்டு போகக்கூடாது. அது உங்களுக்கு தகுதிக்கு குறைவான ஒரு விஷயம். அந்த தரவுகளோட பேசுங்க. நான் சீமான் திருவொற்றியூர்ல மூணாவது தான் வருவாருன்னு, மூணாவது தான் வந்தாரு. நான் உள்ளாட்சி தேர்தலில் பாஜக தான் மூணாவது வரும், சீமானுக்கு வாக்கு வலிமை வராதுன்னு, பாஜக தான் மூணாவது வந்தது. ஸோ நாம 8% வாக்கு சீமான் வருவாருன்னு சொன்னேன். கரெக்டா அது வந்தது. நாம கணிச்சு சொல்றோம். இந்த இடத்துக்குள்ள விஜய் சீமான் கம்பேரிசன் பழக்கருப்பையா உங்களுக்கு அறிவு இருந்ததுன்னா, விவரம் இருந்ததுன்னா இதை புரிஞ்சுக்கிடுங்க. கமல்ஹாசன் சீமான் கம்பேரிசன் மாதிரி சீமானுக்கு பிளஸ். முந்தைய விக்கிரவாண்டி இடைத்தேர்தல சீமான் நாம் தமிழர் என்ன ஓட்டு எடுத்தார்? 1.5% ஓட்டு எடுத்தாரு. பழக்கருப்பையா 1.5% ஓட்டு தான் எடுத்தாரு.
நாங்குநேரில் சீமான் என்ன ஓட்டு எடுத்தாரு? 2% ஓட்டு எடுத்தாரு. ஹரிநாடார் 2.5% ஓட்டு எடுத்தாரு. நாடார் சங்கம் நடராஜனால குண்டாசுல உள்ள அனுப்பப்பட்டவர். ஜெயலலிதா பிறந்த நாள், மறைந்த நாள், ஜெயலலிதா நாடார்களை சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியாவை ஆண்ட அரச மரபினர்னு சொன்ன நாள், 3 நாளையும் போஸ்ட் அடிப்பாரு. அவருக்கு வந்து 2.5% ஓட்டு கிடைச்சது. சீமானுக்கு கேண்டிடேட் 2% ஓட்டு ஹரிநாடாரோட கீழே, எல்லாரும் போட்டு ஹரிநாடாரோட சீமானுக்கு கீழே, நாம் தமிழர் வேட்பாளர் கீழேன்னு காலையில இருந்து சாயங்காலம் வர எல்லா தொலைக்காட்சிகளும் தலைப்பு செய்தியில சொன்னாங்க. ஆனா சீமான் வந்து அடுத்த மக்களவை தேர்தலில் 7% வாக்கு எடுத்தாரு. பழக்கருப்பை அவர்களே, சீமான் வந்து விஜய் எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டு தான் அந்த 7% ஓட்டு எடுத்தாரு. எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, வந்து உன் தம்பின்னு சொல்றதுக்கே வெக்கமா இருக்கு, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு கேட்டு தான் எடுத்தார். பழக்கருப்பையா வந்து இருட்டில் இருக்கக்கூடியவர், இந்த விஷயம்லாம் அவருக்கு தெரியாது, தரவுகளே பழக்கருப்பையாக தெரியாது. சும்மா கண்ணை மூடிட்டு வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் விஷமத்தனமான விஷ கருத்துக்களை பரப்புறதான் பழக்கருப்பையாவுக்கு வேலையா இருக்குது. இது உண்மையா இல்லையா பழக்கருப்பையா ஐயா அவர்களே? சர்க்கார் படத்துக்காக விஜய்க்காக பொங்கி எழுந்தவர் 2.5% ஓட்டுல போயிட்டாரு. ஏன்? அது பழக்கருப்பையா புரியணும். சீமான் வெற்றியோ தோல்வியோ களத்துக்குள்ள நிற்கிறாரு, கள அரசியல் பண்றாரு, மக்களை சந்திக்கிறாரு. இந்த அடிப்படை கூட தெரியாதது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருந்த பழக்கருப்பையாவுக்கு தெரியலன்னா பழக்கருப்பையாவை நம்ம பரிதாபப்பட தான் தோணுது. I pity mister Pazha Karuppaiah, you are in dark mister Pazha Karuppaiah. அப்ப சீமான் அந்த இடத்துக்குள்ள கமலஹாசனை மிஞ்சி வளர்ந்தாருன்னா, கமலஹாசன் களத்துக்குள்ள வரல. நாங்குநேர்ல கமலஹாசன் கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா 5-6% ஓட்டு எடுத்திருக்கலாம் களத்துக்குள்ள போய். விக்கிரவாண்டியில கமலஹாசன் கேண்டிடேட் போட்டிருந்தாருன்னா சீமான் 1.5% ஓட்டு எடுத்த இடத்துல 5-6% ஓட்டு எடுத்திருக்கலாம். கமலஹாசன் களத்துக்குள்ள வரல. மக்கள் வந்து கமலஹாசன் மக்கள் நன்மைக்காக வரல, தன்னோட பாப்புலாரிட்டியை ஏதோ ஒரு நெகட்டிவ்ல எதுலயோ ரஜினி நமக்கு முன்ன வந்து ரஜினி சிஎம் ஆயிடக்கூடாதுன்னு என்ன ஓட்டத்திலயோ எதுலயோ வராங்கன்னு கமலஹாசனை வந்து பொதுமக்கள் பார்வையில களத்துக்குள்ள வரமாட்டேங்கிறாரு. சீமான் களத்துக்குள்ள இருக்கிறாருன்னு மக்கள் பாக்குறாங்க. பழக்கருப்பை ஐயா அவர்களே, சீமான் வரும்போது 1.1 தான் எடுத்தாரு, செல்வாக்கற்றவர் சீமான். உங்களோட சேர்த்து கமலஹாசன் வரும்போது 3.7 எடுத்தாரு கமலஹாசன், செல்வாக்கானவர் கமலஹாசன். ஏன் கமலஹாசன் 2.5க்கு போனாரு? இன்னைக்கு ஒரு ராஜ்யசபால போயிட்டாரு. கமலஹாசன் 8, சீமான் 8.2 வந்திருக்காரு. களத்துல நிற்கிறாரு சீமான். பழக்கருப்பை அவர்களே, இது தெரியாம சும்மா என்னத்தையும் பேசிட்டு தெரியக்கூடாது. தரவுகளோட சொல்லுங்க. நீங்க ஆசையை சொல்லி அடி வாங்கக்கூடாது. நாளைக்கு நீங்க ஏற்கனவே நிறைய அடி வாங்கியிருக்கீங்க. நீங்க சொன்னது 2024ல திமுக அணி 35 எம்பி சீட்டுக்கு மேல வரும்னு சொன்னேன். நினைச்சீங்களா பழக்கருப்பை அவர்களே? உங்களுக்கு இதை ஜட்ஜ் பண்ண தெரிஞ்சதா பழக்கருப்பை அவர்களே? சும்மா வன்மத்துக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்க கூடாது. இப்ப விஜய் வந்து கமலஹாசன் 2 பாயிண்டா இருக்காருன்னு நான் சொல்றேன்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வருது.
ராமதாஸ் 10.5 வச்சு களத்துக்குள்ள வாராரு. ராமதாஸுக்கு பயந்து எடப்பாடியே 10.5ல என்ன சொல்லுன்னு தெரியாம நழுவிட்டாரு. பழக்கருப்பையா உங்கள்கிட்ட இது பதில் இருக்கா? நான் சொல்றேன், 10.5ல என்ன சொல்றதுன்னு தெரியாம ராமதாஸுக்கு பயந்து எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு நழுவிட்டாரு. பழக்கருப்பையாவுக்கு பதில் இருக்கா? அல்லது நீங்க இப்ப எடப்பாடிக்கு ஆதரவா கூட ஸ்டாலின் மேல வன்மத்துல சொல்றீங்களே, கேட்டு சொல்ல முடியுமா? கலைஞர் மேல வன்மத்தை ஸ்டாலின் காட்டக்கூடிய பழக்கருப்பையா இதை கேட்டு சொல்லிட முடியுமா? Are you ready? இல்ல, நீங்க வந்து லாஜிக் இல்லாம தான் பேசிட்டு இருப்பீங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு நழுவிட்டாரு. விஜய் ராமதாஸுக்கு பயந்து களத்துக்குள்ளே வரல. கட்சி ஆரம்பிச்சுட்டு களத்துக்குள்ளே வராம விக்கிரவாண்டியில கமலஹாசன் வராத மாதிரி விஜயும் கமலஹாசன் 2.0 நின்னாரு. சீமான் களத்துக்குள்ள வந்தாரு. சீமானும் ஒரு தவறு பண்ணாரு. நானும் என் தம்பியும்னு விஜய் பற்றி அதுல பேசியிருக்க கூடாது, அது தவறு. அது சீமானுக்கு லீடர்ஷிப்பை பாதிக்குதுன்னு தான் நான் கருதுறேன். என் கருத்து அதுதான், ஆணித்தரமா சொல்லுவேன். ஆனா இடஒதுக்கீடு விஷயத்துல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு டைரக்டா 10.5 ராமதாஸ் கேட்கும் போது அதற்குள்ள மாற்று கருத்தை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி தான் 10.5 கொடுக்கணும், அந்த 17% இருந்தா 14 கூட கொடுங்க, 10.5க்கு மேல கூட கொடுங்க, குறைவா இருந்தா அதை குறைச்சு கொடுங்கன்னு நியாயத்தை சொன்னாரு. ராமதாஸ் 10.5 கேட்கும் போது அதை பற்றி கருத்து சொல்ல முடியாம எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு நழுவுறாரு. சீமான் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு தான் நியாயத்தை செய்யணும்னு சொல்றாரு. இதை சொல்ல முடியாம முதுகெலும்பு இல்லாம கமலஹாசன் மாதிரி பின்னங்கால் பரடிப்பட விஜய் ஓடுறாரு. அப்ப சீமானை பொறுத்தளவுல வட தமிழகத்தில் உள்ள பிறஜாதிகளை என்ன நினைப்பாங்க? எடப்பாடியை கண்டு எல்லாரும் அச்சப்படும் போது சீமான் வந்து மன்னிக்கவும் டாக்டர் ராமதாஸ் கண்டு எல்லாரும் அச்சப்பட்டு 10.5ல கருத்து சொல்லக்கூட முடியாம ஓடும் போது சீமான் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கூடுதலா இருந்தா கூடுதல் கொடு, குறைச்சிருந்தா குறைச்சு கொடுன்னு ஆணித்தரமா ஒரு கருத்தை சொல்றாரு. ஸ்டாலின் வந்து அந்த இடத்துல மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்லி ரெட்டையில ஓட்டுல 25% வந்து ஸ்டாலின் தட்டி தூக்கிட்டு போறாரு. அதுல பெருமளவு நான் வன்னியர் ஓட்டு ஸ்டாலின் போலரைசைஸ் ஆகுது. இது கூட எடப்பாடி பழனிசாமி, இது கூட பழக்கருப்பியாங்கன்னு இருட்டுல இருக்கக்கூடிய கருத்து குருடருக்கு தெரியுமா? அப்ப ஸ்டாலின் அந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் கருத்துக்கு ஒரு மாற்று கருத்தை மத்திய அரசு தான் எடுக்கணும்னு போல்டா சொல்றாரு. அதுக்கு தான் நான் வன்னியர்ஸ் வந்து ஸ்டாலின் பின்னாடி அங்க கன்சால்டேட் ஆகுறாங்க. கொஞ்சம் வன்னியர்களையும் வன்னியர் கேண்டிடேட் விட்டு ஸ்டாலின் விட்டு அங்க ஜெயிக்கிறாரு. கமல்ஹாசன் 2.0 மாதிரி இதுக்கு கருத்து சொல்ல முடியாம, இதுல முடிவெடுக்க முடியாம, வலமும் போகாம இடமும் போகாம விஜய் களத்தை விட்டு ஓடிட்டாரு. இதுதான் பழக்கருப்பையா புரிஞ்சுக்கிடணும். இப்ப ஒரத்த நாட்டுக்குள்ள சீமான் இந்த இடத்துக்குள்ள ஒரு கருத்தை சொன்னாரு, களத்துக்குள்ள நின்னாரு. களத்துக்குள்ள நின்னதுதான் சீமானுக்கு மரியாதை. விக்கிரவாண்டியில 1.5% ஓட்டு எடுத்த சீமான் தான் இன்னைக்கு 8.2 எடுத்துட்டாரு.
சீமானோட செல்வாக்கான கமலஹாசன் தான் விக்கிரவாண்டி நாங்குநேரி களத்துக்குள்ள வராம இன்னைக்கு 2.25 5% வாக்குன்னு குறைஞ்சு போனாரு. இதை பழக்கருப்பையா புரியணும். இதே லாஜிக்கை தான் நாம விஜய்க்கு வைக்கிறோம். இன்னும் நாம சொல்றோம், விஜய்க்கு ஈரோடு கிழக்கு ஒரு களம் இருக்குது, களம் இருக்குது. நீங்க என்ன வரணும்னு சொல்றேன்.
வருவாரா? வருவாரா?
நீங்க வரலன்னா மக்கள் வந்து பழக்கருப்பையா மாறிப்பட்ட விவரம் தெரியாத ஆட்கள் சீமானுக்கு மேல வன்மத்துல உங்களை பேசிட்டு இருப்பாங்களே தவிர மக்கள் உங்களை கமலஹாசன் 2.0 தான் பாப்பாப்ல. பழக்கருப்பையாவுக்கு விவரம் கிடையாது, அந்த விவரம் எல்லாம் அதோட நுணுக்கங்கள்லாம் பழக்கருப்பையாவுக்கு தெரியாது. வந்தா விஜய்க்கு வந்து ஒரு பிளஸ் தான். அது அங்க வந்து எடப்பாடி பலகீனப்படுறாரு. பழக்கருப்பையா இதையும் புரிஞ்சுக்கிடணும். இடைத்தேர்தல் எடுத்த ஓட்ட எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்டுக்குள்ள பொது தேர்தல் எடுக்கல. அப்ப பழக்கருப்பையா நியாயமானவர்னா இடைத்தேர்தலை புறக்கணிச்ச மாதிரி பொது தேர்தலையும் எடப்பாடி பழனிசாமி புறக்கணிப்பாராங்கிற கேள்வியை கேட்கணும். அங்க என்ன ஆயிருக்குன்னா, திமுக அணிக்கு செந்தில் பாலாஜி மூலமா குவிஞ்ச நான் வன்னியர் ஓட்ஸ், நாயுடுகள் ஓட்டு 80% மேல கிடைச்சது, செங்குந்தர் ஓட்டு 80% மேல கிடைச்சது. வாங்க பூத் வைஸ் ஆய்வு பண்ணுவோம், உட்காருங்க பழக்கருப்பையா சார் பாத்துருவோம். சும்மா விவரம் இல்லாம என்னத்தையும் பேசிட்டு இருக்க கூடாது. அருந்ததியர்கள் 80% மேல விழுந்தது, பறையர்கள் 80% மேல விழுந்தது. எல்லாம் வந்து 8% வாக்கு திமுக அணி இழக்கிறாங்க. செந்தில் பாலாஜி ஆர்கனைசேஷன்ல 65 எடுத்தது 56.5 ஆகுறாங்க. 8% வாக்கு இழக்குது. இழந்த வாக்குல சீமான் 6.3ல இருந்து 8.3க்கு வராரு. சீமான் எப்படி வந்தாரு? களத்துக்குள்ள நிக்கிறாருங்கிற அந்த மெரிட்ல தான் 8.3 வராரு. எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையா களத்துக்குள்ள 25 புள்ளி சம்திங் எடுத்தவர் 22 புள்ளி சம்திங் ஆகி 3% வாக்கு இழந்துட்டாரு. அப்போ நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு எடப்பாடி பழனிசாமி இழந்தது மீண்டும் வரல. கருத்து குருடரா கிணத்து தவளையா இருட்டுக்குள்ள இருந்து பேசக்கூடிய பல கருப்பையாவுக்கு இது தெரியுமா? சீமானுக்கு 2% வந்து நான் வெள்ளாள கவுண்டர் ஓட்டு வந்திருக்கு. இடைத்தேர்தலில் 6% எடுத்தவர் பொது தேர்தலில் 8.3 எடுத்திருக்கிறாரு. அப்ப இந்த இடத்துக்குள்ள விஜய் நின்னாருன்னா எடப்பாடிக்கு போகாதுன்னு சொல்லக்கூடிய நான் கொங்கு வேளாளர் ஓட்டுகள் வந்து விஜய்க்கும் கொஞ்சம் வரும். போயர் ஒட்டர் இந்த வாக்கெல்லாம் விஜய்க்கும் ஓரளவு வரும். நான் விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல. எப்படி கமலஹாசனுக்கு நான் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவர் விக்கிரவாண்டி நாங்குநேரிலையும் கேண்டிடேட் போட்டு களத்துக்குள்ள நின்னா ஒரு வாய்ப்பு வருமோ அந்த மாதிரி விஜயும் விக்கிரவாண்டியில நின்று இருந்தா போலரைசேஷன்ல கொஞ்சம் திணறி இருப்பாரு. போலரைசேஷன் கண்டு பயந்துட்டாரு, பயப்படக்கூடாது. சீமான் மாதிரி போல்டா நின்று இருக்கணும். சீமான் போல்டா நின்னாருன்னு பறையர் சமூகத்துக்கு தெரியும். சீமான் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு தெரியும். கொள்ள பழக்கருப்பையா உங்களுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா சொல்லுங்க. இதை சொல்லிக்கிட்டு அடுத்தால கருத்தை சொல்லுங்க. நான் தெளிவா தான் பேசுறேன். இப்பமும் விஜய் வந்து ஈரோடு களத்துக்குள்ள நின்னா எடப்பாடி பழனிசாமி பலவீனப்படுத்துவாரு, எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் இழப்பாரு. பல கருப்பையா இல்ல, யார் வேணாலும் இதை குறிச்சு வச்சுக்கிங்க. ஒரு புது போல்ஸ் வரும்போது ஏற்கனவே 45% ஜெயலலிதாட்ட இருந்து அது சாகும்போது 40 ஆகி இன்னைக்கு எடப்பாடி கையில 20 இருக்கக்கூடிய அதிமுக தான் பலகீனம் அடையும். புது போல்ஸ் வரும்போது தோத்து போனவங்க, தொடர் தூரில் இருக்கவங்க தான் பலகீனம் அடைவாங்க. விஜய் வந்தாருன்னா இன்னைக்கு 23% வாக்கு ஈரோடு கிழக்குக்குள்ள எடுத்திருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் இழப்பாரு. சீமான் வந்து தெளிவா வந்து நான் வெள்ளாள கொன்ற ஓட்டுல நிக்கிறதே சீமானுக்கு பலம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்ன வாக்கு எடுக்கிறாங்களா ரெண்டாவது விஷயம். களத்துல நிக்கிறதுக்கே நிக்கிறாயா போல்டா, மற்றவெல்லாம் ஓடிட்டாயா பின்னங்கால் பரையில படன்னு சொல்லுவாப்புல. விஜயும் நின்னாதான் மரியாதை, நிக்கலன்னா விஜய் கமலஹாசன் 2.0. நீங்க முடிஞ்சா விஜய் வந்து ஈரோடு கிழக்குல நிக்க வைங்க, அல்லது பேச்சை நிறுத்துங்க பழக்கருப்பையா. நான் தெளிவா தான் சொல்றேன். சீமான் செல்வாக்கு இல்லாதவர், தொடர்ந்து களத்துக்குள்ள நிக்கிறனால தான் அவர் பெரிய ஆள் ஆகுறாரு. அஞ்சாவது முறை தனிச்சு நிற்கும் போது சீமானுக்கு செல்வாக்கு பெருசா உயரும். விஜய் வந்து நிப்பாரா, 234 கேண்டிடேட் போட வராங்க, அதெல்லாம் பெரிய கேள்விக்குறி ஆயிட்டு. கமலஹாசன் 2.0 தான் விஜய் போயிட்டு இருக்கிறாரு. இது கருத்து குருடர்கள் தவிர விவரமா விஷயத்தை பாக்குறவங்களுக்கு தெரியும். பல கருப்பையாக தெரியலன்னா பல கருப்பையா ஒரு கருத்து குருடர்.
இது வந்து இந்த உறுப்பினர் சேர்க்கையில வந்து திமுக அதிமுக சேர்ந்த பல தொண்டர்கள் வந்து இணைந்ததை வந்து பார்க்க முடியுது. இப்போ மக்களை வந்து ஏற்று தராங்க. திராவிடத்தை தாண்டி naam tamilar வந்து ஒரு அரசியல் மாற்றத்துக்கான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு
களத்துல இருக்காங்க, மூவ் பண்றாங்க. ஒரத்தநாடு கூட்டம் என்ன கூட்டம், ஒரத்த நாட்டுல என்ன கைத்தட்டல்,
பல்வேறு தடைகளை மீறி வேற நடந்தது அந்த கூட்டம்.
அதுதான் சீமானுக்கு மெரிட்டு. பழக்கருப்பையா மேல நல்லெண்ணத்துல சொல்றேன், நீங்க காழ்ப்புணர்ச்சியை விட்டுக்கிட்டு விஷயத்தை பார்த்து கரெக்டா பேசுங்க பழக்கருப்பையா சார்.
இதை தொடர்ந்து வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, என்ன இவ்வளோ பேர் தான் வந்து இணைஞ்சிருக்காங்களா, எங்க கட்சியில வந்து இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் டிவிக்கே வந்து ஒரு விஷயத்தை வந்து பரப்புறாங்க. அதுக்கு வந்து naam tamilar என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, ஆர்கானிக்கா வந்து நாங்கள் சேர்க்கறது வேற, உங்களை மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல வந்து கட்சியை நடத்துறது வேற அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து வைக்கிறாங்க.
இதெல்லாம் பலரும் எரிஞ்ச கட்சி எரியாத கட்சின்னு வாதம் இருக்கும். அந்த வாதத்துக்குள்ள நான் வரல. naam tamilar விஜய்க்கு 3 கொஸ்டின் எடுக்க சொல்றாங்க. அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டுல பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் பாதிப்பு, அவங்களுக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு நான் சொல்றேன். இது விஜய மையமா வச்சு சீமான் பண்ணல. விஜய் பலம் நிரூபிக்காதவர், ஒரு திரைப்பட கலைஞர், அவருக்கு வெறுப்பு இருக்காது மக்கள் மத்தியில. திரைப்பட கலைஞரை மக்கள் நேசிப்பாங்க எந்த கலைஞர்னாலும். ஸோ விஜய அடிச்சு ஒன்றும் சீமானுக்கு லாபம் வர வேண்டிய அவசியம் இல்லை. விஜய் ஆளாட்டே ஆகல. 26ல தான் விஜய் ஆளாகணும். எந்த அளவுக்கு ஆளாகிறாங்கிறது 26ல தான் தெரியும். இதுவரை பலம் நிரூபிக்காதவர் தான். ஆனா இந்த கருத்தை விஜய் மையமா வச்சு அவர் போடுறது வந்து பால் போடுறது விஜய்க்கு அல்ல, எடப்பாடி பழனிசாமிக்கு.
எதனால
ஜெயலலிதா முடிவுல இருந்து அருந்ததி உள் ஒதுக்கீடுல பறையர் தேவேந்திர குல வேளாளர்லாம் ரெட்டையிலை வச்சு ஏமாளிகளா இழிச்சவாயங்களா ஓட்டு போடுவாங்கன்னு ஜெயலலிதா முடிவுல இருந்து மாறிட்டாப்ல. சீமான் வந்து தமிழ் ஜாதிகள் தமிழ் உணர்வோட இவங்களுக்காக சீமான் தான் நிற்கிறேன், சீமான் 5% வாக்க 5% இடஒதுக்கீடை உயர்த்தி கொடுக்குறேன், அதனால சீமானுக்கு ஓட்டு போடுவாங்கங்கிற நம்பிக்கையில சீமான் இருக்கிறாரு. ஒரத்த நாட்டுல அது ரிஃப்ளெக்ட் ஆகுது. இதையும் வந்து பழக்கருப்பையா ஆய்வு பண்ணி இதை பற்றியும் பழக்கருப்பையா பேசணும். கில்லிங் இன் சைலன்ஸ் இதை பண்ணக்கூடாது. ஸோ இந்த ஒரு இஷ்யூவை விஜய்க்கு பார்சல் பண்றாரு சீமான். விஜய் இதுவரை பதில் இல்லை. அதான் வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல நின்று அடிபட்டு சாகுறாருங்கிற கருத்தை வந்து சீமான் சொன்னார். அடிபட்டு சாகிறது விஜய் இல்ல, தவெக அந்த கட்சியை தான் சொல்றாரு, உத்தரப்பிரதேஷ் காங்கிரஸ் மாதிரி. ஸோ அதே மாதிரி 10% இடஒதுக்கீட்டுல விஜய்க்கு நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறாரு. நீ என்ன முன்னேறிய டேஷ் இடஒதுக்கீடுனா என் கூட வந்து உட்காருன்னு சீமான் சொல்றாரு. இதுல விஜய் ஒரு கருத்து சொன்னாருன்னா அந்த பக்கமா இந்த பக்கமானா இந்த பக்கம் வந்து அண்ணாமலை பின்னாடி நாட்டுக்கோட்டை செட்டியார், இவர் பழக்கருப்பையாக நாட்டுக்கோட்டை செட்டியார்லாம் 10% அண்ணாமலை பின்னாடி கன்சால்டேட் ஆக வாய்ப்பு இருக்கு. பிராமணர்கள் அப்பர் காஸ்ட் எல்லாமே கன்சால்டேட் வாய்ப்பு இருக்கு. சீமான் அதுல வந்து இது தவறு, ஜாதிய ரீதியாக தான் சமூக கொடுமை நடந்தது, அதனால இடஒதுக்கீடு ஜாதிகளுக்கு இது தவறுங்கிறத மீண்டும் இது சுப்ரீம் கோர்ட்டு சொல்லி அது மோடி ஜெயித்து அது நடைமுறையில் வந்தாலும் கூட சீமான் அதை சொல்லிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு கருத்து இதுல என்னன்னு கேட்கிறாரு. விஜய்கிட்ட கேட்கறத விட எடப்பாடி கிட்ட தான் இதை கேட்கிறாரு. அடுத்தால இலவசங்கள் விஷயத்துல வந்து சீமான் வந்து இலவசங்களை கூடாதுங்கிறாரு. அவன் இலவசங்கள் பலன் ஸ்டாலினுக்கு தான் போகும், எடப்பாடியும் இலவசத்தை நோக்கி தான் போவாரு, விஜயும் இலவசத்தை நோக்கி தான் போறாரு. நீங்க எல்லாரும் இலவசம் பக்கம், இலவசம் கூடாதுங்கிறதுல லூசர்ஸ் பக்கம் சீமான் இருக்கிறான்னு சொல்லும்போது அதுலயும் சீமானுக்கு லாபம்னு பாக்குறாரு. அடுத்தால அண்ணாமலை யூனிவர்சிட்டி மேட்டர்ல கொடநாடு என்னாச்சு, இதே மாதிரி ஒரு 4-5 லிஸ்ட் அதிமுக இதுல உள்ளதையும் சீமான் அடிக்கிறாரு. இதெல்லாம் சீமான் பேசுறாரு. இதுல தான் சீமான் 8.2 வளர்ந்திருக்காங்கிறத இருட்டில் இருக்கக்கூடிய சரியான விவரம் இல்லாத லெஸ் இன்பார்ம்டு பழக்கருப்பையா புரியணும். 2.0 கமலஹாசனான விஜயால 2.0 கமலஹாசனான விஜயால சீமானுக்கு மேலும் வளர்ச்சி தான். 2026 சீமான் இரட்டை இலக்க வாக்கு எடுப்பாரு. காரணம் அவர் சொல்லக்கூடிய இஷ்யூஸ், மக்கள் மத்தியில் அவர் நிற்கிறது, போல்டா எம்ஜிஆர் 3 எழுத்து, விஜய் 3 எழுத்துன்னு எல்லாம் சிவாஜி ரசிகரா இருந்து பொழப்புக்காக, மன்னிக்கவும் ரஜினி ரசிகரா இருந்து பொழப்புக்காக எம்ஜிஆர் ரசிகர்னு சொன்ன விஜய்ங்கிறது மக்களுக்கு தெரியும். எம்ஜிஆரே அடிச்சு எம்ஜிஆர் ஊழல் பரிச்சாளி, சாராய வியாபாரிகளை கள்ளி தந்தி ஆக்குறாங்கிற சீமான் ஒரு போல்டான தலைவர்னு மக்களுக்கு தெரியும். சீமானுக்கு இந்த போல்ட்னஸ் தான் சீமானுக்கு வாக்கு கொடுக்குங்கிறத பழக்கருப்பையா போன்ற லெஸ் இன்பார்ம்டு கொஞ்சம் அறிவு குறைந்த நபர்கள் உண்மையை புரியணும். பழக்கருப்பையாட்ட நான் சேலஞ்ச் பண்றேன். சீமான் இரட்டை இலக்க வாக்கு 2026 எடுப்பாரு. சேலஞ்சுக்கு பழக்கருப்பையா வருவாரா, தமிழறிவன் மணியர் வருவாரா, ஜெகத் கஸ்பார் வருவாங்களா? இவங்கெல்லாம் பொறாமையின் உச்சத்துல சீமானை பார்க்கக்கூடியவங்க. சீமானை பற்றி சரியான கண்ணோட்டம் இவங்களுக்கு கிடையாது. இவங்க என்றாலும் இவங்களுக்கு ஊடகத்துல ஒரு வேல்யூ இருக்கிறதுனால இஷ்டம் போல பேசுறதுனால அதுக்கு ஒரு கடிவாளம் போடணுங்கிறதுக்காக அந்த கடிவாளத்தை பழக்கருப்பையாக போட்டிருக்கேன். பழக்கருப்பையா என்லைட்டன் ஆகி விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு பேசிட்டு அதான் அவருக்கு நல்லதுன்னு நான் கருதுறேன்.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார், பல அவதூறுகள் வந்து நாம் தமிழர் கட்சி மீது வந்து பரப்பப்பட்டாலும் உறுப்பினர் சேர்க்கை வந்து மிகவும் பெரிதாக வந்து நடந்திருக்கு. அப்போ வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நாம் தமிழர் வந்து எந்த விதத்திலும் பாதிக்காதுன்றது வந்து தெளிவாக தெரியுது இல்லை சார் இந்த விதத்துல?
கில்லிங் இன் சைலன்ஸ் தவிர சீமானுக்கு எல்லாமே லாபம் தான். ரொம்ப தெளிவா இருக்காரு. திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், பாஜக வேண்டாம், காங்கிரஸ் வேண்டாங்கல்ல, ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. தெளிவா அண்ணா திமுகவை அடிச்சுட்டு போறாரு. கலைஞர் மேல உள்ள வன்மத்தை கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறது, சீமானே எதிர்ப்பு இருக்குன்னு சொன்னாலும் பழக்கருப்பையா சொன்னாலும் ஸ்டாலினுக்கு அந்த எதிர்ப்பு இல்லைங்கிறது என்னோட தெளிவான பார்வை. அதுல வன்மத்துல பேசக்கூடிய பழக்கருப்பையா சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது தொடர்ந்து தனிச்சு நிற்கிறது, எல்லா தேர்தலும் நிற்கிறது. திமுகவையும் அண்ணா திமுகவையும் எதிர்த்து நிற்கிறதாங்கிறத புரிஞ்சுக்கிடணும். வரும்போதே பாப்புலாரிட்டியை வச்சு எம்ஜிஆர் ரஜினி ரசிகரணி பொழப்பு நடத்திக்கிட்டு எம்ஜிஆர் ரசிகன் சொன்ன மாதிரி ஒரு பாப்புலாரிட்டியை வச்சு எடப்பாடி கிட்ட காசுக்கும் நோட்டுக்கும் சீட்டுக்கும் விலை போறது இது அல்ல. இதை வந்து பழக்கருப்பையா புரிஞ்சுக்கிடணும். அவர் புரிவாருன்னு நினைக்கிறேன். புரியலைன்னா பாவம் பரிதாபம் தான்.
சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் வச்சுங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி சார். அரசியல் கருதலுடன் இணைந்தீர்கள். அரசியல் கருதல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.